பாதுகாப்பற்ற களிமண் தரையில் ராட்சத ராட்டினம் திக் திக் அச்சத்தில் பொதுமக்கள். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் வரும் பதினோராம் தேதி வீரமாகாளியம்மன் கோவில் திருவிழா பூச்சொரிதல் விழாவுடன் தொடங்க இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து வரும் இருபத்தி இரண்டாம் தேதி காப்பு கட்டுதலுடன் ஆடி திருவிழா துவங்கி தொடர்ந்து முப்பது நாட்கள் நடைபெற இருக்கிறது. அருகன் குளக்கரையில் பல ஆண்டுகளுக்கு முன்னர் பூங்கா அமைக்கப்பட்டது. ஆனால் அந்த பூங்காவிற்கு அந்த இடமானது தகுந்த இடம் இல்லை என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் அந்த இடத்தில் பூங்காவிற்கு சுற்றுச்சுவர் சுமார் இருபத்தி ஏழு லட்சத்தில் கட்டப்பட்டும் தற்போது பயனற்ற வகையில் இருந்து வருகிறது. இன்று வரையிலும் அறந்தாங்கி நகரில் சிறுவர் சிறுமியர் மற்றும் பெரியவர்கள் பயன்பெறும் வகையில் பூங்கா ஒன்று இல்லாதது பெரும் குறையாகவே உள்ளது. இந்த நிலையில் பூங்காவிற்கு தகுந்த இடம் இல்லை என்று அறிவித்த அந்த நீர்பிடி பகுதியில் களிமண் உள்ள இடத்தில் எதிர்வரும் திருவிழாவினை முன்னிட்டு அருகன் குளக்கரையில் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் எதிரே உள்ள அந்த பழைய பூங்கா அமைந்த இடத்தில் களிமண் மிகுந்த அந்த தரையில் தற்போது குழந்தைகள் விளையாடி மகிழும் ராட்சத ராட்டினங்களை யார் கொடுத்த அனுமதியில் அமைத்து வருகிறார்கள் என்று தெரியவில்லை. கடந்த இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு கரூரில் கோவில் திருவிழாவில் அமைக்கப்பட்ட ராட்சத ராட்டினமானது அப்போது அடித்த சூறாவளி காற்றினாலும் பெய்த கனமழையினாலும் தரையில் சாய்ந்து விபத்துக்குள்ளானதும் இந்த விபத்தில் பதினோரு பேர் உயிரிழந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆடி மாதம் பயங்கர காற்று வீசும் சூழ்நிலையில் எவ்வித முன்னேற்பாடுகளும் இல்லாமல் அறந்தாங்கியில் செயல்பட இருக்கின்ற இந்த ராட்சத ராட்டினத்திற்கு யார் அனுமதி அளித்தது என்ற அச்சத்தில் பொதுமக்கள் உள்ளனர். எனவே சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் இந்த ராட்சத ராட்டினம் அமையும் இடத்தினை பார்வையிட்டும் அந்த இடத்தில் உள்ள மண் மாதிரிகளை ஆய்வு செய்தும் அந்த இடம் ராட்டினம் அமைப்பதற்கு தகுந்ததா என உறுதி செய்த பின் இதற்கு அனுமதி அளித்தால் நல்லது என்று பொதுமக்கள் கருதுகின்றனர். எனவே இந்த தகவலை அறிந்தவுடன் அதிகாரிகள் உடனடியாக இந்த இடத்தை பார்வையிட்டு அதற்கான சூழலை பொதுமக்களுக்கு உருவாக்கித்தர வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாக இருக்கிறது.
வணக்கம், நான் அறந்தாங்கிங்க வழக்கறிஞர் ஸ்ரீதர், அதிமுகவில் மாவட்ட இணைச் செயலராக பொறுப்பில் இருக்கேன் வழக்கறிஞர் பிரிவுக்கு. இப்போ நம்ம பின்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல இந்த இடம், இது வந்து ஏற்கனவே வந்து அருகன் குளமாக இருந்தது. இப்போ காலப்போக்கில் இது வந்து பல்வேறு அரசாங்கத்தினுடைய கட்டடங்கள் கட்டுறதுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் ரத்ன சபாபதி இருக்கும் பொழுது இந்த இடத்துக்கு வந்து ஒரு இருபத்தேழு லட்சம் ரூபாய்க்கு சேங்ஷன் பண்ணாங்க பூங்கா அமைக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் பூங்கா அமைக்கிறதுக்கே வந்து சாதாரண செடி கொடிகள் மரங்கள் வச்சாலே இந்த பூமி தாங்காதுன்னு சொல்லி அதை ரிஜெக்ட் பண்ண பண்ணியிருக்காங்க. பூங்காவே வைக்கக்கூடாது, வைக்க முடியாது அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட இடத்துல தான் இன்னைக்கு ராட்சச ரெண்டு டன்னுக்கு மேலே எடை கொண்ட இந்த ராட்டினங்கள்லாம் கேளிக்கைகள்லாம் இன்னைக்கு அமைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக வந்து இது மாதிரி கேளிக்கை நிகழ்ச்சிகள் அமைக்கிறதா இருந்தால் அது பொதுப்பணித்துறையுடைய செயற்பொறியாருடைய கண்ட்ரோலில் தான் இருக்கணும். அவர் தான் மன்னனுடைய ஸ்திரத்தன்மை குறித்து அறிக்கையும் கொடுக்கணும். அது நகராட்சி நிர்வாகம் அனுமதி கோரணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி மூணுல கரூர்ல ஒரு மாரியம்மன் கோயில் திருவிழால கிட்டத்தட்ட பதினோரு குல உயிர்கள் வந்து இறந்து போயிருக்காங்க. அதுக்கு பின்னிட்டும் இது மாதிரி கேளிக்கைகள் எந்த விதமான மண் பரிசோதனையும் இல்லாம, எந்த விதமான கட்டுமானங்களும் இல்லாம, வெறும் போல்டு நட்டை மட்டும் நம்பிக்கிட்டு களிமண் தரையில நடத்தப்படக்கூடிய இந்த கேளிக்கை நிகழ்ச்சிகள் முற்றிலும் தவறு பண்ணணும், தவறு பண்ணிடணும், நிறுத்தி வைக்கணும். காரணம், இன்னைக்கு திருபுவனத்துல இறந்து போன அஜித்குமார்கிட்ட முதலமைச்சர் சாரின்னு கேட்கிறாரு. மீண்டும் மீண்டும் சாரிகள் கேட்காம முதலமைச்சர் காப்பாற்றப்படணும்னா இதுல நகராட்சி நிர்வாகம், வருவாய்த்துறை, பொதுப்பணித்துறை, காவல்துறை அனைவரும் ஒன்றிணைந்து கண்காணித்து சரியான முறையில் அரசியல் பின்னணி அற்று இந்த நிகழ்ச்சிகள் கேளிக்கைகள் நடத்தப்படணும். மக்களுக்கான உயிர் பாதுகாப்பும் உடைமை பாதுகாப்பும் உத்தரவாதப்படுத்தப்படணுங்கிறதான் மக்களுடைய கோரிக்கையா இருக்கு. இது என் சார்பாகவும் அறந்தை மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டும் இதை என்னுடைய கோரிக்கையா வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேர் சார்?
ஸ்ரீதர், வழக்கறிஞர்.